வாழ்க வளமுடன். குரு சுக்கிரன், வியாழன் சுக்கிரன் இரண்டு கிரகங்களும் சுப கிரகங்கள் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்றன. Kambangudi TV நேயர்கள் பலர் சுக்கிரனுக்கு நாம் நல்ல வசதியாக செழிப்பாக இருப்பதற்கு சுக்கிரனுக்கு எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும், நம் வளத்தை எப்படி பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள். சுக்கிரம் என்ற சொல்லுக்கு ஒளிமிக்கது என்று பொருள். சுக்கிர பகவான் ஒளிமிகுந்த வாழ்வை அருள்பவர். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரன். ரிஷபம் மற்றும் துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமைந்திருந்தால் யோக வாழ்வை வரமாக பெறுவார்கள். சுக்கிரன் யோககாரியன், நல்ல இடத்தில் இருந்தார். சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைகிறார், கன்னியில் நீச்சம் பெறுவார். சூரியனுக்கு அருகில் செல்லும் போது அஸ்தங்கம், மௌட்டியம், மூடம் எனப்படும் தன்மையை அடைகிறார். இதுபோன்ற அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் நிலையில் திருமணம் போன்ற சுபகாரியங்களை நடத்தக்கூடாது என்கின்றன ஜோதிட நூல்கள். வெள்ளிக்கிழமைகளில் பனி போன்ற வெண்ணிறம் உடையவரும் பார்க்கவன் என்ற பெயரை பெற்றவரும் அவர் அரை குருவும் சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவருமான சுக்கிர பகவானை வணங்குகிறேன் என்று மனதார தியானித்து வழிபட்டால் சுக்கிர பகவானின் பூரண அருளை பெறலாம். ஜாதகத்தில் இவர் இருக்கும் நிலையை பொறுத்து பயன்கள் கிடைக்கும். சுக்கிர பகவானின் அருளால் சுகபோக வாழ்வை பெற சில எளிய பரிகாரங்களை ஜோதிட நூல்கள் விளக்குகின்றன. சுக்கிரன் ஜாதகத்தில் பலப்பட வேண்டுமென்றால், அதிக நன்மைகள் கொடுக்க வேண்டுமென்றால் இந்த பரிகாரங்களை நாம் செய்து வரலாம். முதலாவதாக துர்க்கை வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை என்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட வேண்டும். ஸ்ரீ ருத்ரம், ஸ்ரீ சுத்தம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி போன்ற அம்பாளுடைய துதிப்பாடல்களை படிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுக்கிர பகவானை தியானித்து வழிபட வேண்டும். பட்டாடை, தயிர், பாலாடை கட்டிகள், வாசனை பொருட்கள், சர்க்கரை, அரிசி, ஆடைகள் ஆகியவற்றை வெள்ளிக்கிழமை மாலை வேளைகளில் ஏழைகளுக்கு தானமாக தருவது மிகவும் சிறப்பாகும். வெண்ணிற ஆடைகளை உடுத்துவது நமக்கு அதிக பலன்கள் கொடுக்கும். வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்துவது இன்னும் சிறப்பாகும். அம்பாளுக்கு அம்பாளுக்கு வெள்ளை மலர்களால் அர்ச்சித்து வெள்ளை மலர்களை சமர்ப்பித்து வணங்குவதும் நல்ல பலனை தரும். ஆகவே சுக்கிரனுடைய அருள் பெற்று செழிப்பாக செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய பங்கு மிகவும் முக்கியம். அதற்கு நாம் வாழ்வில் இந்த ஏழு நியதிகளை கடைபிடித்தால் நமக்கு சுக்கிர பகவானால் கிடைக்க வேண்டிய எல்லா நலமும் கிடைக்கும், செல்வச் செழிப்பு ஏற்படும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.